நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகப்படுத்தும் உணவுகள் எவை என்பது பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்வோம். கீழ்கண்ட உணவுகள் இரத்தத்தில் சர்க்கரை அளவை மிகவும் அதிகப்படுத்துகின்றன. எனவே அவை எவை என்று பார்ப்போம். வெள்ளை ரொட்டி, பாஸ்தா மற்றும் அரிசி போன்ற வெள்ளை தானியங்கள் கொண்ட உணவுகள் அனைத்தும் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட் மூலங்களின் எடுத்துக்காட்டுகளாகும். அதாவது அவை செயலாக்கத்தின் போது அவற்றின் நார்ச்சத்து பெரும் பகுதியை அகற்றியுள்ளன. எனவே சர்க்கரை நோயாளிகள் இந்த வகையான உணவுகளை தவிர்ப்பது நலம். அதிக அளவு சர்க்கரை கொண்டிருக்கும் சோடா, இனிப்பு, குளிர்ந்த தேநீர் மற்றும் பழச்சாறு போன்ற பானங்களில் கூட புரதம், கொழுப்பு அல்லது நார்ச்சத்து இல்லை. எனவே சர்க்கரை நோயாளிகள் இந்த மாதிரியான குளிர்பானங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துரித உணவு. நிச்சயமாக யாரும் துரித உணவை ஆரோக்கியமான உணவு என்று அழைப்பதில்லை. ஆனால் ஹாம்பர்கர்கள் மற்றும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் அதிகம் இருப்பதை நாம் கண்டிருக்கிறோம். உண்மை என்னவென்றால் துரித உணவுப் பொருட்களில் சர்க்கரை மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள் அதிகமாக இருப்பதால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கக்கூடும். எனவே சர்க்கரை நோயாளிகள் துரித உணவை தவிர்க்க வேண்டும். எல்லா வகை பழங்களும் சர்க்கரை அளவை அதிகரிப்பதில்லை. குறிப்பிட்ட வகை பழங்கள் மட்டுமே இவற்றை அதிகரிக்கின்றன. பழம் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கலாம் என்பது உண்மைதான். ஆனால் உங்கள் உணவில் இருந்து அதை முழுவதுமாக அகற்றுவதற்கு எந்த ஒரு காரணமும் வேண்டியதில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக பழத்தில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றங்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இவை அனைத்தும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறது. மேலும் நீரிழிவு நோய் இரண்டாவது வகையினருக்கு மிகவும் நல்லது. அடுத்தபடியாக கரும்பு. கரும்பு சாறாக உட்கொள்ளப்பட்டாலும் அல்லது சர்க்கரையாக பதப்படுத்தப்பட்டாலும் கரும்பில் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் கொண்ட டி சாக்கரைட் சுக்ரோஸ் நிறைந்துள்ளது. அதிக சர்க்கரை உள்ளடக்கம் இருப்பதால் கரும்பு அடிப்படையிலான தயாரிப்புகள் உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை விரைவாக அதிகரிக்க செய்யும். எனவே சர்க்கரை நோயாளிகள் கரும்பு சாறு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மாம்பழம் அதன் இனிப்பு மற்றும் துடிப்பான சுவைக்காக பிரியமானதாக இருந்தாலும் அதில் அதிக அளவு பிரக்டோஸ் உள்ளது மற்றும் அதிக கிளைசமிக் குறியீடு மதிப்பை கொண்டுள்ளது. எனவே இவை இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்கக்கூடும். எனவே சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். தேன் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரைக்கு ஆரோக்கியமாக மாற்றாக அடிக்கடி கூறப்படும் தேன் முதன்முறையாக பிரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ் சுக்ரோசிஸ் தடயங்களை கொண்டுள்ளது. இருப்பினும் அதன் உயர் கிளைசமிக் குறியீடு செரிமானத்தின் போது இரத்த சர்க்கரையின் அளவை விரைவாக அதிகரிக்கக்கூடும். எனவே சர்க்கரை நோயாளிகள் தேன் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும்.
உருளைக்கிழங்கு, புரோக்கோலி, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் மற்றும் கீரை போன்ற மாவுசத்து இல்லாத காய்கறிகளுடன் ஒப்பிடும்போது உருளைக்கிழங்கு அதிக அளவு கார்போஹைட்ரேட் கொண்டுள்ளது. ஆனால் மாவுசத்து நிறைந்த காய்கறி முழுவதுமாக வெட்டாமல் பார்த்துக்கொள்வது மிகவும் அவசியம். இவை இன்னும் நல்ல ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன. மேலும் சிலவற்றில் மாவுசத்து இல்லாத காய்கறிகளை விட நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.